வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும், நல்ல பண வரவு இருக்கணும், பணம் கையில் தங்கணும், கடன் அடையணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். தை மாதத்தின் முதல் நாள், இந்த தை முதல் நாள் இந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க, வாசலை தெளித்து விடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். பணம் வந்து கையில் தங்க தொடங்கும். அதன் மூலமாக நீங்கள் கடனையும் அடைத்திடுவீங்க. பணம் வந்து வரதுக்கான வழிகள், அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவோம். ஸோ தை மாதத்தில் நீங்கள் முதல் நாளே இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த தண்ணீரை எப்படி தயார் பண்ணணும், எப்படி வந்து நம்ம அடுத்து வீடு முழுவதும் தெளிக்கிறோம், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தை மாதத்தின் முதல் நாள் இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இதற்கு வந்து பூஜை மந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. அதே மாதிரி இதை அனைத்து மதத்திலுமே நீங்கள் செய்யலாம். நமக்கு வந்து வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல் இருக்கணும், பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை செய்து பாருங்கள். நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். நமக்கு வந்து வீட்டில் நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, இல்லை கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா அதுதான் நமக்கு தடைகளை ஏற்படுத்தும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்ணாடி பண்ணக்கூடாதுன்னு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, இல்லை ஒரு சிலர் பார்த்தாலே பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கு வீட்டில் சண்டைகள், பிரச்சனைகள் ஏற்படும், ஒரு சில பொருட்கள் வந்து உடைந்துடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நம்ம வந்து முன்னேறதுக்கும் தடைகளை ஏற்படுத்தும். ஸோ அப்போ கண் திருஷ்டி இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இந்த தண்ணீர் வீட்டில் தெளிக்கிறதுனால கண்டிப்பாக கந்திருஷ்டி நீங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வர தொடங்குவாங்க. ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ஸ், இந்த கந்திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு நல்ல விஷயங்கள் நட நடக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த தண்ணீரை எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நார்மலாக வீட்டில் ஏதாச்சும் பித்தளை சொம்பு இருக்குன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா கிளாஸ், இல்லைனா ஏதாச்சும் நார்மல் சொம்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திரம் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் குடிக்கிற தண்ணீர் நிரப்பிக்கோங்க. அதில் நான் சொல்லக்கூடிய பொருட்களை போட்டு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிஷம் அந்த தண்ணீரில் அப்படியே ஊறட்டும். அதற்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. வாசலில் நம்ம வீட்டுக்குள்ளே வரோம் பார்த்தீங்கன்னா அந்த நிலைவாசலை தெளித்து விடுங்க. எல்லா கதவுகளுக்கு பின்னாடியுமே தெளித்து விடுங்க. ஏன்னா கதவுகளுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நீங்கள் வந்து தை முதல் நாள் செய்யணும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு விரைவிலேயே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த தண்ணீரில் ஒரு சில பொருட்கள் சொல்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் அந்த பொருள் இல்லைன்னா பரவாயில்ல, பேலன்ஸ் என்ன இருக்கோ அந்த பொருட்கள் மட்டும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. முதல் பொருள் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து நார்மல் கற்பூரம் இல்லை, பச்சை கற்பூரம் சொல்லி தனியாக கடைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அப்படியே தூளாக்கி அந்த தண்ணீரில் கலந்துடுங்க. இந்த பச்சை கற்பூரம் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. நல்ல ஒரு பணவரவு ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கு கொடுக்கும்.
அது மட்டும் இல்லை, வீட்டில் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வரணும், நமக்கு வந்து எப்பொழுதுமே பணம் கையில் தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை வைக்கலாம். ஸோ இந்த ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அந்த தண்ணியில் இதே மாதிரி கலந்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு கிராம்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய், இந்த இரண்டுத்தையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் இடித்து அப்படியே பவுடராக போட்டுக்கோங்க. இந்த எண்ணிக்கை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகரிக்கவும் செய்யலாம், குறைச்சிக்கவும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் இடித்து, ரொம்ப பவுடராக வேணால் லைட்டாக இடித்து போட்டுக்கோங்க. கிராம்பு க்ளோஸ் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள், ஏலக்காயும் அதே மாதிரி தான். ஸோ இது இரண்டுமே வாசனை மிகுந்த பொருள், நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும், நேர்மறை ஆற்றல் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், கற்பூரத்து கூட கிராம்பு வை வைத்து ஏற்றுங்க, அதற்கப்புறமா அது வீடு முழுவதும் காட்டுங்கன்னு சொல்லிட்டு எப்படி அது வந்து நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்குமோ அதே மாதிரி தான். அப்படி நீங்கள் அதை செய்ய முடியல அப்படின்னாலுமே இந்த தண்ணீரை மட்டுமாவது கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து வீட்டில் நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த கிராம்பு ஏலக்காயுமே மகாலட்சுமி தாயாருக்கு உரியதுன்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, பெருமாளுக்கும் உரியது. இது எல்லாமே நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைக்கலாம், ஒரு பேப்பரில் மடித்து வைக்கலாம், இல்லை அந்த ஒரு குட்டியாக ஜிப் இருக்குன்னா அதில் போட்டு வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைக்கும் பொழுது கண்டிப்பாக அதை ரெட்டிப்பாக கொடுக்கும். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள், இதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு சிட்டிகை இல்லை மூன்று சிட்டிகை அளவு நீங்கள் போட்டுக்கலாம். மஞ்சள் பற்றி நமக்கு தெரியும், அது நிறைய விதங்கள் நமக்கு பயன்படும். அதே மாதிரி தான் இந்த மஞ்சள் பற்றி நம்ம சொன்னால் வீடியோ இன்னும் ரொம்ப லென்த்தாக போயிடும். பொதுவாகவே நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அதே மாதிரி இது கிருமி நாசினியாகவும் நமக்கு பயன்படும். நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த தண்ணீரை நீங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, நீங்கள் கோலம் போடும்பொழுது வாசல்லையும் தெளித்து கோலம் போடலாம். வாசல் தெளிக்கிற தண்ணீரில் இதை நீங்கள் கலந்துட்டு இந்த தண்ணீரை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோலம் போடலாம். இதுவும் உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை ரிமூவ் பண்ணும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு வாசனை இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நிலைவாசலையும் லக்ஷ்மி தாயார் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு வர ஆரம்பிப்பாங்க. ஸோ எந்த வீட்டில் எந்த நிலைவாசல் நல்ல மங்களகரமாக இருக்கோ, வாசனை மிகுந்திருக்கோ, அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. ஸோ நீங்கள் கோலம் போடும் பொழுது இந்த மாதிரி தண்ணீரை பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டில் பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மா வெயிட் பண்ணக்கூடாது, நம்மளுடைய உழைப்பையும் கண்டிப்பாக போடணும். அதில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த தடைகள் எல்லாமே நீங்கும், வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஸோ இது எல்லாமே இது செயல்படுத்தி கொடுக்கும். நம்ம ஜஸ்ட்டு ஒரு விஷயம் செஞ்சுட்டு சும்மாவே இருந்தால் நமக்கு பணம் வரும் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்து இந்த விஷயங்களை கூட செய்ய செய்ய அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி நமக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உழைப்பை போடுங்க, அதற்கு கூட இதையும் செய்யுங்க. ஸோ இப்போ வந்து பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள் இது நாலும் ஆட் பண்ணி அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது பொருள் ஜவ்வாது. இந்த ஜவ்வாதும் நல்ல வாசனையாக கம கம கமன்னு இருக்கும். இந்த ஜவ்வாது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஜவ்வாது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் இந்த பொருட்கள் மட்டும் ஆட் பண்ணலாம். நல்ல வாசனையாக மிகுந்த ஒரு பொருள் தான் ஜவ்வாது. நீங்கள் வீட்டில் படத்துக்கு நீங்கள் வந்து சுவாமி படத்துக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அந்த மஞ்சளில் கொஞ்சமாக ஜவ்வாது கலந்து வச்சு பாருங்களேன், பூஜை ரூமே நல்லா கம கம கமன் வாசனையாக இருக்கும். அதே மாதிரி வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுதும் அந்த மஞ்சள்லையுமே கொஞ்சம் ஜவ்வாது கலந்து வைங்க.
இது எல்லாமே சிம்பிளாக சின்ன சின்ன விஷயம் தான். ஆனால் இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வாசல் வீட்டுக்குள்ளே வரோம் பார்த்தீங்களா, அப்படி வரும்பொழுது நமக்கே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நம்மளை தாண்டி எந்த வித நெகட்டிவான விஷயங்களும் வீட்டுக்குள்ளே வராது, வாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே வராது, வெளியவே போயிடும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பயன்படுத்துறது. வாசலை லெமன் கட் பண்ணி வைக்கிறது. ஸோ இது வந்து சைவ பலின்னு சொல்லுவோம். லெமனை வந்து கட் பண்ணி ரெண்டு பக்கமும் மஞ்சள் இல்லைன்னா குங்குமம் தடவி வைப்போம். ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் தடவி வைக்கலாம். இல்லைனா இரண்டு பக்கமையும் குங்குமம் தடவி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாசலை வைக்கும் பொழுது அந்த சைவ பலி கொடுக்குற மாதிரி அர்த்தம் சொல்லியிருக்கேன். அதை தாண்டி வீட்டுக்குள்ளே எந்த விதமான எதிர்மறை ஆற்றல் ஏதாச்சும் பின்தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னாலும் அதை தாண்டி உள்ளே வராதுன்னு சொல்லுவோம். வீட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட சக்தி நெகட்டிவிட்டியுமே அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி பூசம் பூத்த மாதிரி இருக்கும், அழுகிடும் சீக்கிரமாக. ஸோ இந்த மாதிரி எல்லாமே அதனால சேஞ்ச் ஆகும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை இது எல்லாமே கண்டிப்பாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணத்தடைகள் நீங்க ஆரம்பிக்கும், கடனும் சீக்கிரமாக அடைய ஆரம்பிக்கும், பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பணம் வரணும், அது கையில் தங்கணும், அதில் தடைகள் இருக்குன்னு அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஐந்து பொருட்கள் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள், ஜவ்வாது, இந்த ஐந்து பொருளை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஆட் பண்ணணும், நீங்கள் தொடர்ந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி இந்த பொருட்கள் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இல்லைனாலும் பரவாயில்ல, மற்ற பொருட்கள் போட்டு இந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. எல்லா மூலை முடுக்குகளும் சும்மா லைட்டாக தெளித்தாலும் போதும். கதவுகளுக்கு பின்னாடி தெளித்து விடுங்க, வாசலை தெளித்து விடுங்க. அதே மாதிரி வாசலை தண்ணி தெளித்து கோலம் போடும்போது அந்த தண்ணியிலும் இதை நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இந்த தை முதல் நாள் காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை செய்யலாம். இதற்கு வந்து நாள் கிழமை நேரம் எதுவுமே கிடையாது. நீங்கள் யார் வேணால் செய்யலாம், மற்ற மதத்தினரும் நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போட்ட ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.